ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா எங்கள் வீட்டு வளைகாப்பு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ நேற்று விலாகோட கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கி பார்க்குறோம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் உள்ள வேலைகள், அதுக்கப்புறம் வளைகாப்பு எப்படி போயிட்டு இருந்ததெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஈவினிங் வேலைகள் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா நானும் வெற்றி கூட்டி அப்படியே சும்மா காத்தாட எங்கள் கோயில் பக்கம் வரலாமேன்ட்டு வந்தோம். அது இல்லாமல் சமையல்காரங்க வந்து வந்திருக்கிறாங்கன்னு வந்து சொன்னாங்க. அவங்க வந்துட்டு எங்கள் வெளியில் எங்கேயோ போயிருக்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சும்மா போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். கோயில் கும்பாபிஷேகத்துக்காக வந்து கோயில் எல்லாமே பிரித்து போட்டு புதுசாக இப்போ வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது எப்போ கும்பாபிஷேகம்னு வந்து தெரியல, ஆனால் இப்போ வேலை போயிட்டுருக்குது. இந்த கோயிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டு குழந்தனாருக்கும் ஒரே நாளில் வெவ்வேறு முகூர்த்தத்தில் தான் வந்து கல்யாணம் வச்சுருந்தோம். வளையாப்பை வந்து வீட்டில் தான் வந்து பண்ணுறோம். ஆனால் வந்து சமையல், பந்தி பரிமாறுறது எல்லாமே இங்கே கோயிலில் பக்கத்தில் இடம் இருக்குது, அங்கே தான் வந்து பண்ணுறோம். அம்மன் கோயிலுங்க இது, சக்தி வாய்ந்த அம்மன், சமயபுரத்து மாரியம்மன் கோவில் இது. எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்தாலே காலையில் எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு குளிச்சுட்டேன்னா கண்டிப்பாக இங்கே கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு தான் வந்து போவேன். நம்ம தெரு முனையிலே வந்து இருக்குது. ரெண்டு கோயிலுக்கு ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அரச மரம் வந்து இருக்குங்க. செம்ம காற்றடிக்கும், நல்லா இருக்கும். இங்கே வந்து உட்காந்துருந்தாலே நல்லா அமைதியாக மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். எங்கள் ஊரில் பெரியவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு இந்த கோயில் பக்கம் அரச மரத்தடிக்கிட்ட வந்துடுவாங்கங்க. நல்லா கதை பேசிக்கிட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அம்மன் பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பாங்க. நல்ல அலங்காரம் வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்தாலே இங்கே நடந்த கல்யாணம் தாங்க எனக்கு மைண்டுக்கு வரும். ஒவ்வொரு நிகழ்வுகளும் அப்படியே வந்து வந்துட்டு போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த சின்ன சன்னதி வந்து தெரியுதுங்களா, இங்கே சிவசக்தி அம்மன் நாங்கள் வந்து வாங்கி பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணது. இந்த சன்னதிக்கு முன்னாடி தான் என்னுடைய பெரிய குழந்தையாருக்கு வந்து கல்யாணம் பண்ணணும். அங்கே மாரியம்மன் சன்னதிக்கு முன்னாடி சின்ன குழந்தைனாருக்கு வந்து கல்யாணம் பண்ணோம். நிறைய பேர் வந்து அந்த கல்யாண வீடியோலாம் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மறக்க முடியாத நிகழ்வு எதுன்னு எதுன்னு வந்து கேட்டிங்கன்னா மெயினாக ஃபஸ்ட்டு இதுதான் வந்து சொல்லுவாங்க. என் ரெண்டு கொழுந்தனாரோடைய கல்யாணம். அந்த இருபத்தி ரெண்டு நாள் செம்ம வேலை, அதோட வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக வந்து போயிட்டு இருந்தது. என்னால் மறக்கவே முடியாது. இங்கே பௌர்ணமிக்கு பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான அன்னதானம் வந்து பண்ணுவாங்க. நல்லா அம்மனுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி அன்னதானம் வந்து பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த ட்ரம்மில் பாத்திரத்தில் வந்து காலையில் என்னோடய கொழுந்தனார் வந்து நல்ல தண்ணி வந்து வரும், அதை வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. இவன் நாளைக்கு வந்து சமையல் பண்ணுறதுக்கு வாடகை பாத்திரமும் வந்து எடுத்துடணும். இந்த கோயிலே வந்து பாத்திரம் வந்து இருக்குது. நாங்கள் இருந்தாலும் சரி வாடகைக்கு எடுத்துக்கலாம், கோயில் வேலை நடக்கிறதுனால டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாளைக்கு வந்து பந்தலும் வந்து போட்டாச்சு. இங்கே சாப்பிட்ற இடம் வந்து இங்கே தான். கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இப்போ வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரோட்டில் தான் வந்து பந்தல் வந்து போட்டு பந்தி பரிமாறிட்டு இருந்தோம். மதியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமியான பந்தல் வந்து போட்டாங்க. இப்போ இங்கே கீழே இருக்கிறது நம்ம வீட்டுக்கிட்ட வந்து போடுறது. இந்த டிசைன் வந்து பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக சூப்பராக இருந்தது. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து நெசவு தொழில் தான் வந்து பண்ணுறாங்க. பட்டு சேலை, நூல் சேலைலாம் வந்து நெய்வாங்க. அது வந்து பா பாவு விடுறதுலாம் அந்த மெயின் ரோட்டில் வந்து விடுவாங்க.
கொழுந்தனார் கல்யாணத்துக்குலாம் இந்த மெயின் ரோட்டில் தான் இங்கே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பந்தல் போட்டு இங்கே தான் வந்து பந்தி பரிமாறிட்டு இருந்தாங்க. சமையல்காரங்க வந்துட்டு இங்கே எங்கேயோ வெளியில் போயிருக்கிறாங்க. காய் கட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு வந்து வெளில போயிருக்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அந்த மளிகை பொருள், அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாமே நம்ம கொண்டு வந்த க கோயிலில் வந்து வைக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆள் இருக்கவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த ஊர் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்குங்க. அது இல்லாமல் எங்கள் தெருவு நல்லா டெவலப் ஆகிடுச்சு. நான் கல்யாணம் ஆன வந்த புதுசுலலாம் நிறைய ஓட்டு வீடு, சுற்றுக்கட்டு வீடாக தான் வந்து இருக்கும். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இடிச்சிட்டு மாடி வீடாக வந்து கட்டிகிட்ருக்காங்க. ஃபோன் வந்து கையிலே பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறதுனால வந்து வீடியோ ரொம்பவே ஷேக்காக தான் ஆகும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரைபடெல்லாம் வந்து நான் எதுவும் எடுத்துகிட்டு வரல, கையிலே தான் பிடிச்சி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். மாமி வந்து எதுவும் வேலை பண்ணிகிட்ருக்காங்க. மாமா மட்டும்தாங்க தனியாக ஒரு ஆளாகவே வந்து இந்த மளிகை பொருட்கள், காய்கறி என்னென்ன லிஸ்ட்லாம் வந்து கொடுத்துருந்தாங்களோ, அப்புறம் இந்த பந்தலுக்கு வந்து சொல்லி விடுறது, சமையலுக்கு ஆள் பிடிக்கிறதுன்னு ஒரு ஆளாக தான் எல்லாமே வந்து பண்ணாங்க. இல்லை சாதனா அப்பாவுக்கு அப்புறம் என்ன ரெண்டு கொழுந்தனாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலை கரெக்டாக இருக்குது, லீவ் வந்து கிடைக்கல. அப்புறம் தனியாக இருந்து தான் எல்லா வேலையும் வந்து பார்த்தாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம், என்னென்ன ஏது இருக்குதெல்லாம் அப்படியே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே வந்து கோயிலுக்கு போகணும். அப்புறம் என்னோடய பெரிய கொழுந்தனார் வந்து வெளியில் போயிருந்தாங்க. நேற்று அவங்களுக்கு வந்து பர்த்டேங்க. நான் சுத்தமாக வந்து எனக்கு ஞாபகமே இல்லை, எப்போதும் விஷ் பண்ணிவிடுவேன். நேற்று பஸ்ஸில் வரப்போது தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. அப்புறம் ட்ரீட் இல்லையான்னு வந்து நேற்றே கேட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்காக இப்போ எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வெற்றிக்குட்டிக்கு மட்டும் தனியாக ஸ்பெஷலாக பால் ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவனுக்கு அது ரொம்ப பிடிக்குங்கன்னு அவங்களுக்கு தெரியும், அதனால அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஃபோன் தான் பார்த்துட்ருக்காங்க. ஹால் கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு தான் இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தைனால அந்த ரூமை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கனால எல்லாத்தையும் வாரி கொண்டு வந்து ஹாலில் போட்டிருக்காங்க. அவங்க ரூம் சரி பண்ணிட்டாங்கன்னா அது எல்லாமே கொஞ்சம் கிளியர் பண்ணி ஆகணும் ஹாலை ஃபுல்லாக. ஏன்னா நாளைக்கு ஃபங்க்ஷன் இங்கே தான் வந்து பண்ணணும். அவங்க ரூமில் ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு வந்து இப்போ காமிச்சிருக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறம் நல்லா தாங்க இருக்குது, பார்க்க கொஞ்சம் நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஆயிடுச்சு ஸ்டிக்கர் வாங்கினது மட்டுமே. இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அது ஒட்டுறதுக்கு டைம் இல்லை. அந்த உட்டன் கலர் வால்பேப்பர் ஸ்டிக்கர் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃபுக்கு வந்து ஒட்டி விட்டுருக்குறாங்க. பார்க்க நீட்டாக தான் நல்லா தான் இருந்தது. அதுவே கொஞ்சம் பத்தலைன்னு சொல்லிட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணி ஒட்டி வச்சுருக்குறாங்க. ஒட்டிட்டு அவங்களே ஓரளவு ரொம்ப க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக வேலை இல்லைங்க. பசங்க கூட கொஞ்சம் நேரம் நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன் வேலை தான் வந்து போயிட்டு இருந்தது. மதியம் சாப்பாடு வடிச்சதும் கொஞ்சம் இருந்தது. இது வந்து பத்தாததுக்கு இட்லி தோசை வேணுங்கிறதுக்குள்ள வந்து ஊற்றி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி மே எங்கள் கோயிலுக்கு தான் வந்தேன். என்ன வேலை நடந்துகிட்ருக்குதுன்னு பார்க்கறதுக்காக சமையல் வந்து பண்ணிட்டு நாளைக்கு சமையல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து புளி சாதத்துக்கு வந்து அந்த புளியோதரை பொடி வந்து வறுத்து வச்சுருக்கிறாங்க. அதில் இருக்க அந்த கடலைப்பருப்பு தான் எடுத்துகிட்டு இருந்தேன் சாப்பிட்றதுக்காக. அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து சமையலுக்கு தேவையான காய்கறிகள்லாம் எல்லாம் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் எழுஞ்சி சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஒன்றரை தான். நல்லா காலையில் ஆறு மணிக்கு தான் சமையலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே கோயிலில் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். இது என்னுடைய ச குழந்தை என்னுடைய ஓரத்தி வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு வந்து மெகந்தி போட்டு விட்டுருந்தாங்க. ரொம்ப அழகாக வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து படுத்தாச்சு. காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு ஆறு மணிக்கிட்ட தான் வந்து எழுந்திரிச்சேன். எழுந்துச்சி வந்து வெளியில் கலர் கோலம் வந்து போட்டு விட்டுட்டு வழக்கம் போல் என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
வளைகாப்பு அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ப பிறந்த நாளும். என்னுடைய பிறந்த நாளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய கொழுந்தனார் தான் வந்து விஷ் பண்ணாங்க. சின்ன கொழுந்தனார் தான் வந்து விஷ் பண்ணாங்க. கோலம் போட்டு வரத்துக்குள்ளே எனக்காக வந்து காஃபியும் போட்டு வச்சுருந்தாங்க. என்னோடய பிறந்த நாள் அன்றைக்கி வளைகாப்பும் வந்து இருக்கிறதுனால அந்த வளைகாப்பு வந்து மறக்க முடியாது என்றைக்குமே. அதே போல் இந்த வருஷம் பிறந்தநாள் என்னோடய லைஃப் லாங் வரைக்கும் எனக்கு மறக்கவே முடியாதுங்க. ஏன்னா வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுமாரி பார்த்திங்கன்னா எல்லோரும் விஷ் பண்ணாங்க. ஆனால் சாதனாப்பா வந்து எனக்கு விஷ் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு இருக்கிற ஆஃபீஸ் டென்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து மறந்துட்டாங்க அவங்க. ஒரு பக்கம் வேலை இந்த வளைகாப்பு இதுன்னு வந்து போயிட்டு இருந்தாலுமே எனக்கு சாதனாப்பா வந்து எனக்கு விஷ் பண்ணலைங்கிற ஒரு கோபம் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. சென்னை வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வெற்றி குட்டி ஞாபகப்படுத்தினதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே டக்குன்னு ஞாபகம் வந்தது, ஐயோ இன்றைக்கி பிறந்த நாள் விஷ் பண்ணவே இல்லையேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஆஃபீஸில் ரொம்ப வேலை டென்ஷன் வேறு. சண்டே கூட வேலைக்கு போனாங்க, லேட் நைட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நான் ஊருக்கு சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் கூட என்னை பிக்கப் பண்ணுறது கூட அங்கே வரல. அப்புறம் நான் நைட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு நான் வரத்துக்கே. அப்புறம் கிளம்பாக்கம் வந்து தான் என்ன அப்புறம் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. எத்தனை வருஷத்தில் வந்து ஃபஸ்ட் டைம் சாதனாப்பா என்னோடய பர்த்டேக்கு விஷ் பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க. அது எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் இந்த பிறந்தநாள் என்னால் வந்து மறக்கவே முடியாது. பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஏஞ்சதுமே வந்து கோலம் போட்டுட்டு அப்புறம் டிஃபன் வேலையை தான் வந்து பண்ணேன். சாம்பார் சட்னிலாம் பண்ணி இட்லிலாம் ஊற்றி வச்சுட்டேன் வர கெஸ்ட்டுக்கு. அது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எங்கள் கோயிலில் என்ன நடந்துட்டுருக்குன்னு வந்துட்டு இங்கே வந்து பார்க்குறதுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு வகையான சாதமாக எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மதியம் வந்து அந்த வடை பாயசத்தோட சமையல் அதுவும் வந்து செய்வாங்க. அது வந்து போயிட்டு இருந்தது. நிறைய பேருக்கு சொல்லலைங்கிறனால எல்லாமே கம்மியாக தான் வந்து பண்ணியிருந்தோம். ஒரு நூற்றம்பது பேருக்கு வர மாரி தான் வந்து சமையல் சொல்லியிருந்தோம். இந்த அஞ்சு வகையான சாப்பாடு வந்து பொண்ணு வீட்டிலேருந்து வரும். அவங்க செஞ்சு எடுத்துகிட்டு வரணும். அவங்க வந்து எங்களை செய்ய சொல்லிட்டாங்க. அதுக்குள்ள அமௌண்ட் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. கல்யாணம் நான் சமைச்சிட்டு இருக்கும்போதே செஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்ன கப்பில் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்ல சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. எல்லாமே டேஸ்ட் நல்லா இருந்தது. ஆனால் வந்து தேங்காய் சாதத்துக்கு சுத்தமாக உப்பு போடாமல் இருந்தாங்க. அப்புறம் உப்பு போட்டு வைங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் திருப்பி இங்கே வந்து இன்னொரு வாட்டி டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே டிஃபன் வேலையும் பார்த்துட்டு வர கெஸ்ட்டையும் வந்து பார்த்துக்கிட்டு யூடியூப்புக்கு அப்படியே வந்து வீடியோவும் எடுத்துக்கிட்டு அப்படியே தாங்க போயிட்டு இருந்தது இந்த டே ஃபுல்லாகவே. சமைக்கிறவங்களுக்கு வந்து டிஃபன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறதுக்கு தான் மெயினாக வந்தேன். அப்படியே அப்படியே லைட்டாக இங்கே வீடியோ எடுத்துட்டேன். டிஃபன் கொடுத்துட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே அம்மா வந்து வந்திருந்தாங்க. அண்ணன் பொண்ணை கூட்டிகிட்டு அண்ணி வந்து அவங்களால வர முடியலங்கனால பாப்பா மட்டும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ பின்னாடி தான் வந்து வளைகாப்பு பண்ணுறதுனால அந்த இடத்த மட்டும் சும்மா லைட்டாக டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்தவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் என்னோடய நாத்தனாரும் ஃபஸ்ட்டு வளைகாப்பு பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேப்பங்காப்பு தான் ஃபஸ்ட்டு போடுறது எங்கள் வீட்டு வழக்கம். அதை ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு மேலே போய் சேலை கட்டிட்டு வந்துடலான்ட்டு மேலே சேலை கட்டிட்டு அப்படியே வந்து அப்படியே லைட்டாக சின்ன ரெண்டு மூணு கிளிப்பு எடுத்துகிட்டு இருந்தேன். இது பிறந்தநாள் சாரீலாம் கிடையாது, இது பழைய சாரீ தான். இது நான் போட்ட ஆரி ப்ளவுஸ் தான். அப்புறம் நான் ரெடி ஆகிட்டு வந்து கீழே வந்துட்டு ஒவ்வொருத்தங்களும் எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நலுங்கு வைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். விளக்கையும் ஏற்றி வச்சாச்சு. இம்மா வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டிலேருந்து வரிசை வந்ததுக்கப்புறமா பொண்ணை உட்கார வச்சு வளைகாப்பு வந்து விடுவாங்க.
சாதனாப்பாவுக்கும் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஃபங்க்ஷன் கூட வர முடியல. இங்கே ஃபங்க்ஷன் டேட்டு வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் சாதனாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த டேட்டில் வந்து யாரும் லீவ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சர்க்குலர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சரி திருப்பி வந்து ஃபங்க்ஷனை வந்து டேட் மாற்ற வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஏன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அந்த டைமில் தான் ஒருத்தியோட அப்பா வந்து இறந்துட்டாங்க. அதனால் அந்த டைமில் வந்து ஃபங்க்ஷன் கேன்சல் பண்ணிட்டோம். ஏழாவது மாதம் பண்ண வேண்டிய வளையாப்பு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒம்பதாவது மாதம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. திருப்பியும் வந்து டேட் வந்து மாற்றி வைக்க வேணாம், அது நடக்கிறபடி நடக்கட்டும், நான் வரலன்னா பரவாயில்ல, நீ இருந்து போய் பாருன்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்க வரலங்கிறது தான் ஒரு பெரிய கஷ்டமாக இருந்தது எனக்கு. கோயிலேருந்து தான் வரிசை வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வரிசை எடுத்துகிட்டு வர வரைக்கும் பார்த்திங்கன்னா பெருசாக அந்தளவுக்கு வந்து கூட்டம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளே சொன்னவங்க எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்க்கும்போது எனக்கு என்னோடய வளையாப்பு ஃபங்க்ஷன் தாங்க வந்து ஞாபகம் வந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வைக்கல, சத்திரத்தில் தான் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு வளையாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் எதுவும் வந்து வைக்கல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுமாரி கேமரா ஃபோன்லாம் எல்லாத்தையும் வந்து இருக்காது, யாராவது ஒன்று ரெண்டு பேர்கிட்ட தான் வந்து இருக்கும். அப்படி வந்து இருந்துக்கும் போது எடுத்த ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். இப்போ அது கூட இல்லை. எனக்கு வளையாப்புக்குன்னு சொல்லிட்டு எதுவும் மெமரபுளான ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே வந்து இல்லை. கோயிலேருந்து வரிசை எடுத்துகிட்டு வந்து ஊர் பெரியவங்களுக்கு முன்னாடி வந்து வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஊர் பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எடுத்து தான் வந்து பொண்ணுக்கு பொண்ணு வீட்டு சார்பு கையில் வந்து கொடுத்து அவங்க அப்புறம் மாப்பிள்ளை வீட்டு கையில் வந்து கொடுப்பாங்க. அப்படி தான் எங்கள் ஊர் பழக்கம், அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா வளையாப்புக்கு வந்து இங்கே நகை போடுறது பழக்கம். பொண்ணு வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு என்னோடய வளையாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரேஸ்லெட் வந்து போட்டாங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய வீடியோவில் வந்து பார்த்து சிஸ்டர் வந்து மாடல் நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ பார்த்திங்கன்னா வரிசை வச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இதை அங்கே கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறம் பொண்ணை வந்து உட்கார வச்சு வளையல் காப்பு வந்து விடுவாங்க. எங்கள் வீட்டு வழக்கப்படி வந்து பார்த்திங்கன்னா வளையாப்புக்கு அன்றைக்கி வந்து முகூர்த்த சேலை தான் வந்து கட்டியிருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மட்டும் தான் வந்து உட்கார வைப்பாங்க, மாப்பிள்ளை வந்து பக்கத்தில் உட்கார வைக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே சென்னையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் உட்கார வச்சு தான் வந்து அந்த சடங்கு நலங்குலாம் வந்து பண்ணுறாங்க. எனக்கு என்னமோ அது புதுசாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்பங்காப்பு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தங்கமோ இல்லை வெள்ளியோ காப்பு வச்சுருப்பாங்க, அதை போட்டு விடுவாங்க. வெள்ளி காப்பு வந்து போட்டு விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கண்ணாடி வளையல் வந்து போட்டு விடுவாங்க. வந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து நலுங்கு வச்சுட்டு வந்து வளையல் போட்டு விடுவாங்க. அஞ்சு சாதம் வந்து செஞ்சு தங்க வச்சுருப்பாங்க. வரவங்க எல்லாருமே அந்த சாதத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொண்ணுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வளையல் போட்டு விடுவாங்க. நாங்கள் வந்து வளையல் காப்புன்னு தான் வந்து சொல்லுவோம். சில பேர் இது சீமந்தான்னு வந்து சொல்லுவாங்க.
இதுமாரி வளைகாப்பு வந்து நடந்துகிட்ருக்கும்போது பார்த்திங்கன்னா முடிஞ்சதுக்கப்புறமா ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இப்போ கல்யாணம் ஆகி ஒரு வருஷமோ இல்லை ரெண்டு வருஷமோ ஆகியும் குழந்தை இல்லைன்னா அவங்களையும் வந்து பக்கத்தில் உட்கார வச்சு இதுமாரி வந்து வளையல் போட்டு விடுவாங்க. அது போல் என்னோடய என்ன ரெண்டாவது ஓரத்தை உட்கார வச்சு வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சீக்கிரமாக வந்து சீமந்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு வளைகாப்புலாம் எல்லாம் நல்லபடியாக வந்து முடிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பெருசாக வீடியோ எடுக்கலை. ஏன்னா வந்து முடிஞ்சதுமே சாப்பிட்டுட்டு உடனே வந்து நானும் ஊருக்கு கிளம்பிட்டேன். சாதனா தான் ஊருக்கு கிளம்புன்னு சொன்னதுக்கு அவள் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா. இப்போயே கிளம்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆனா. அவளுக்கு ஆனால் இங்கே இருக்கணும்னு ஆசை. வெனஸ்டேலேருந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஆனுவல் எக்ஸாமு படிக்கணும். ஆல்ரெடி இங்கே ரெண்டு நாள் போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ மதியம் கிளம்புனா தான் நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் ஸ்கூல் வேறு இருக்குது. அதனால் அது வந்து உடனே வந்து கிளம்பிட்டோம். ஓரளவு தான் என்னால் வீடியோ கவர் பண்ண முடிஞ்சது. எங்கள் வீட்டு வளைகாப்பு இப்படி தான் இருந்தது.